எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஏகப்பட்ட ரகசியங்களை உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற ஒரு கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இது சும்மா ஒரு கோயில் இல்ல, காலத்தால கூட அழிக்க முடியாத பல மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு புண்ணிய பூமி. சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு இன்னும் ஆழமா போய் பார்க்கலாம்.
இந்த கேள்விதான் நம்மளோட இந்த தேடலுக்கான ஆரம்ப புள்ளி. பழனி murugan கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற புராண கதைகள், விஞ்ஞானத்தையே மிரள வைக்கிற அதிசயங்கள்ல இருந்து அங்க குவிஞ்சிருக்கிற அளவிட முடியாத செல்வம் வரைக்கும் நாம ஒன்னொன்னா தோண்டி எடுக்க போறோம். என்ன, அந்த ரகசிய முடிச்சுகளை அவிழ்க்க ரெடியா?
முதல்ல இந்த கோயிலோட ஆணி வேரே ஒரு புராண கதை தான். அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்லைங்க, இந்த இடத்துக்கே ஒரு புனிதத்தை கொடுத்த ஒரு சம்பவம். அது என்ன சம்பவம் தெரியுமா?
எல்லாமே ஒரு சின்ன தெய்வீக போட்டியில தான் ஆரம்பிக்குது. ஞான பழத்தை யாருக்கு குடுக்கறதுங்கிற ஒரு சின்ன மனஸ்தாபத்துல நம்ம murugan கோவிச்சுக்கிட்டு இந்த மலைக்கு வந்துடுறாரு. அப்போ பழம் நீ அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தினதால இந்த இடத்துக்கே பழனின்னு பேர் வந்துச்சு. பாருங்க, ஒரு குழந்தையோட கோபத்துல ஒரு புனித தலமே உருவாகியிருக்குன்னா எவ்ளோ ஆச்சரியம்.
சரி, புராண கதையிலேருந்து வெளியில வந்து இப்ப நிஜமாவே நம்ம கண்ணால பார்க்க முடியற, கையால தொட முடியற ஒரு ரகசியத்துக்குள்ள போலாம். அதுதாங்க அங்க இருக்கிற மூலவர் சிலை. இது மத்த சிலைகள் மாதிரி கிடையாது, இதுவே ஒரு பெரிய அதிசயம்.
இந்த சிலை நவபாஷாணம்னு சொல்ற ஒரு பயங்கரமான டெக்னிக்கை வச்சு செஞ்சிருக்காங்க. இந்த டெக்னிக் அந்த காலத்து ரசவாதத்தோட உச்சம்னு சொல்லப்படுது. அதாவது சாதாரண பொருளை வச்சு ஒரு அசாதாரணமான விஷயத்தை உருவாக்குற ஒரு பழங்கால சயின்ஸ்னு வச்சுக்கோங்களேன்.
இப்பதாங்க அசலான விஷயமே வருது. இந்த சிலை 9 கொடூரமான விஷ மூலிகைகளால செய்யப்பட்டது. விஷத்திலிருந்து மருந்து, எப்படி இது சாத்தியம்? இது வெறும் நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் ஒளிஞ்சிருக்கா? இன்னைக்கு வரைக்கும் இந்த சிலைக்கு செய்யற அபிஷேக பொருட்களுக்கு மருத்துவ குணம் இருக்குன்னு மக்கள் ரொம்ப ஆழமா நம்புறாங்க.
சரி, இப்போ ஆன்மீகம் ரசவாதம்னு பேசிட்டு இருந்தோம்ல, இப்ப கொஞ்சம் மெட்டீரியலிஸ்டிக்கா, அதாவது கோயில்ல இருக்கிற சொத்து கணக்கு பத்தி பார்க்கலாம். ஒரு இடத்தோட பெருமைக்கு அதோட கதைகள் மட்டும் காரணம் இல்ல, சில சமயம் நம்பர்ஸ்க்கும் ஒரு கதை இருக்கும்.
சரி, புராண பெருமையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உண்மையிலே தங்கம் வெள்ளின்னு கணக்கு பார்த்தா இந்த கோயில் எவ்ளோ பெரிய பணக்கார கோயில்னு நீங்க எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 5 கிலோ தங்கம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ரேட்டுக்கு இது எவ்ளோ பெரிய காசுன்னு. ஆனா இது வெறும் ட்ரெய்லர்னா. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 60 கிலோ வெள்ளியும் இருக்கு. இந்த நம்பர்ஸ் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இந்த கோயில் ஆன்மீகத்துல மட்டும் இல்ல, செல்வத்திலயும் ரொம்பவே பெரிய இடம்னு காட்டுது.
அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த கோயில் எப்படி இந்த பகுதியோட கலாச்சாரத்திலையும் வரலாற்றுலயும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தான். இது வெறும் கோயில் இல்ல, ஒரு வரலாற்று சின்னம்.
அப்போ இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பழனி கோயில் வெறும் மதத்தை மட்டும் சொல்லல, அது வரலாற்றையும் சேர்த்து பிணைச்சு வச்சிருக்கு. பல நூறு வருஷமா ராஜாக்கள்ல இருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலயும் இது ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்கு.
இந்த டைம்லைனை பாருங்களேன். புராண காலத்துல ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 17, 1947 இந்தியாவுக்கு புது சகாப்தம் தொடங்குனப்போ இந்த கோயிலும் ஒரு முக்கியமான அடையாளமா மாறுச்சு. அந்த தேதியில தான் இது வெறும் பழங்கதை இல்ல, நம்ம நவீன நாட்டோட வரலாத்தோட ஒரு பகுதினாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு உயிரோட்டமுள்ள மரபா தொடர்.
சரி, இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாப்போமா? புராணம், அந்த ரசவாதம், அப்புறம் செல்வம், வரலாறு, இது எல்லாமே ஒன்னு சேர்றதால தான் பழனி இன்னைக்கும் நம்மள ஈர்த்துக்கிட்டே இருக்கு.
இந்த இடத்துல ஒரு வரி வருது பாருங்க, இது ஒரு சுவாரஸ்யமான கதைன்னு. நிஜமாவே நாம இப்போ பேசுனது எல்லாமே ஒரு பெரிய மர்மமான கதையோட ஒரு சின்ன துணுக்குதான்.
நீங்க இந்த முழு பகுதியிலிருந்தும் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்னா அது இதுதான். பழனியோட ஸ்பெஷாலிட்டியே அது நம்பிக்கை, ரசவாதம், வரலாறுன்னு மூணு பெரிய சக்திகளை ஒன்னா சேர்க்கிறது தான். இந்த மூணும் ஒன்னா சேரும்போது பழனி வெறும் கல்லும் செங்கலுமா இருக்கிற கோயில் இல்ல, அது ஒரு உயிரோட்டமான அதிசயமா மாறுது.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வியோட நான் இதை முடிக்கிறேன். பழனில நம்பிக்கை எங்க முடியுது, வரலாறு எங்க தொடங்குது? அந்த புராணத்துக்கும் நிஜத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிசான கோடு எங்க இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.